ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவை pasuram 8. கிழக்கு திசையில் வானம் வெளுத்தது. விடியற்காலையில் மேய்கைக்காக எருமைகள் வயல்கள் முழுதும் பரவி நிற்கின்றன. நோன்பிற்கு செல்லவிருந்த மற்ற பெண்களை செல்லாதபடி தடுத்து உன்னை எழுப்புவதற்காக வந்து நிற்கிறோம். குதிரை வடிவில் வந்த கேசி என்னும் அசுரனின் வாயை பிளந்தவன், சாணுரன் முஷ்டிகன் என்னும் மல்லர்களை அழியும்படி செய்தவன், நித்தியசூரிகளுக்கு தலைவனான கண்ணன் ஆவான். அந்த கண்ணனை நோன்பு மேற்கொண்டு நாமே சென்று சேவித்தால் நம் குறைகளை கேட்டறிந்து ஆஹா என்று நமக்கு இரங்கி அருள் செய்வான். உற்சாகமுடைய பெண்ணே, எழுந்து வா. ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவை pasuram 8. கிழக்கு திசையில் வானம் வெளுத்தது. விடியற்காலையில் மேய்கைக்காக எருமைகள் வயல்கள் முழுதும் பரவி நிற்கின்றன.